மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக நேற்றைக்கு பார்த்ததான அதே இரண்டாம் வசனத்தின் பிற்பகுதியை தான் இந்த நாளிலும் நாம் தியானிக்கப் போகிறோம். வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, என்னை பரீட்சித்து என்னை சோதித்து பாரும், என் உள்ளந்திரியங்களையும் என் இருதயத்தையும் புடமிட்டு பாரும். இந்த மன்னாவினுடைய தலைப்பு, கர்த்தர் நம்மை சுத்த பொன்னாக விளங்க பண்ணுகிறார். கர்த்தர் நம்மை சுத்த பொன்னாக விளங்க பண்ணுகிறார். யோபின் புத்தகத்திலே 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் என்னை சோதித்த பின் நான் சுத்த பொன்னாய் மாறுவேன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, நம்மை சுத்த பொன்னாக மாற்ற விரும்புகிற கர்த்தர் எப்படியாகிலும் நாம் விசுவாசத்திலே நாம் குன்றினவர்களாய் காணப்படாதபடிக்கு விசுவாசத்திலே தேறினவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்கிறதிலே ஆண்டவர் சிந்தையாய் இருக்கிறார். விசுவாசத்திலே நம்மை பரீட்சித்து சுத்த பொன்னாக நம்மை மாற்ற விரும்புகிறார். அவரால் பரீட்சிக்கப்படும் போது கடந்த நாளிலும் கூட நாம் தியானித்த வண்ணமாக அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படுகிறது. அதை காட்டிலும் அதிக விலையேறப்பட்டதான உங்களுடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டு உங்களுக்கு புகழ்ச்சியும் கனம் உண்டாக காணப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. இதை கேட்கிற அருமையான தேவச்சனமே, நீங்கள் சோதிக்கப்படும் போது நிச்சயமாகவே நீங்கள் பொன்னாக விளங்கத்தான் ஆண்டவர் உங்களை சோதிக்கிறார் என்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். திராணிக்கு மிஞ்சி யாரையும் அவர் சோதிக்கிறவர் அல்ல. எல்லாரையும் அவர் சோதிக்க மாட்டார். அவர் அவருடைய திராணி என்னதென்று அவர் அறிந்திருக்கிறார். யோபுவை சோதித்தார், அபிரகாமை சோதித்தார், கானானிய ஸ்திரீயை சோதித்தார், தானியேலை சோதித்தார், சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவை சோதித்தார். இவர்களெல்லாம் சோதித்தவர் அவருடைய பிரதான சீசனாயிருந்த பேதுருவை சோதிக்க இடம் கொடுக்கவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. லூக்கா 22ஆம் அதிகாரத்திலே, சீமோனே சீமோனே, கோதுமையை சுளகினால் புடைக்கிறது போல சாத்தான் உன்னை சோதிக்க என்னிடத்திலே உத்தரவு கேட்டுக் கொண்டான். ஆனால் நான் அவனுடைய விசுவாசம் ஒழிந்து போகாதபடி உனக்காக நான் வேண்டுதல் செய்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். எல்லாருக்கும் அனுமதி கொடுத்தார். யோபுக்கு அனுமதி கொடுத்தார், அபிரகாமுக்கு அனுமதி கொடுத்தார், கானானிய ஸ்திரீயை சோதிக்க விரும்பி சோதித்தார், எத்தனையோ பரிசுத்தவான்களை சோதித்தவர் அந்த பேதுருவை ஏன் சோதிக்க இடம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவருடைய விசுவாசம் அந்த வேளையிலே குன்றினதாயிருந்தது. ஆனால் அதற்கு பிறகு பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட பிற்பாடு அவனுடைய விசுவாசம் உறுதியாயிருந்தது. அவனுடைய மரணம் கூட அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், சான்றோர்கள் சொல்லுகிறார்கள், அவன் ஆண்டவரை போல சிலுவையிலே அறையப்பட்டாலும் என்னை தலைகீழாக அறையுங்கள் என்று சொல்லி தலைகீழாக அவன் அறையப்பட்டவனாய் உயிர் நீத்தான் என்று சொல்லி அவன் ஒரு இரத்த சாட்சியாய் மரித்தான். கேட்கிற அருமையான தேவச்சனமே, பொன்னாக மாற்றத்தான் உங்களுக்கு சோதனை கொடுக்கப்படுகிறது என்கிறதை அறிந்து சோதனை நாட்களிலே மனப்பதறாதிருங்கள், மனம் குன்றி போகாதிருங்கள். நிச்சயம் உங்கள் கூட இருந்து உங்களை நடத்துவார், உங்களை பொன்னாக மாற்றுவார். யோபு சொன்னது போல அவர் என்னை சோதித்த பின் நான் சுத்த பொன்னாய் மாறுவேன் என்கிற வார்த்தையின்படியாக சுத்த பொன்னாய் உங்களை மாற்றுவார். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
உங்களை சுத்த பொன்னாக மாற்றுகிறவரே ஆண்டவரே, நாங்கள் உமக்கென்று பொன்னாய் விளங்க, புடமிடப்பட்ட சுத்த பொன்னாய் நாங்கள் காணப்பட, நாங்கள் சோதனைக்குட்படும் போதெல்லாம் ஆண்டவரே மனம் பதறாமல் இந்த சோதனை வேளையிலே நாங்கள் உம்மையே பற்றி கொண்டிருக்க எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று செபிக்கிறப்பா. சோதனை நீங்கி நாங்கள் சுத்த பொன்னாய் காணப்பட எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பொறுப்படுத்திக் கொண்டு வழி நடத்தும் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.